வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 பிப்ரவரி 20 செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு உயரழுத்தம் வலுவாக வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்து கிழக்கு காற்றாக உயரழுத்த காற்றை நீராவி, அதாவது கடல் நீராவி இல்லாமல் குளிர் நீராவியை மேக உருவாக்கத்திற்கு மட்டுமே சாதகமான அமைப்பை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி கொண்டு வெப்பநிலையை படிப்படியாக உயர்த்தி கொண்டிருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலையாக 100 டிகிரி, 100 டிகிரிக்கு சில புள்ளிகள் குறைவு, 99.9, 100 டிகிரிக்கு நெருங்கிவிட்டது. ஏற்கனவே 100 டிகிரி 101 டிகிரி எட்டி பிடித்து மீண்டும் குறைந்து மீண்டும் 100 டிகிரியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது ஈரோடு. பரமத்தி வேலூர் அதே போல் 98 97 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதுவும் கரூர் பரமத்தி, மன்னிக்கவும், கரூர் பரமத்தி 98 டிகிரி ஃபாரன்ஹீட். ஆக ஈரோடும் கரூர் பரமத்தியும் அடுத்தடுத்ததாக வெப்பநிலையில் உயர்ந்து காணப்படுகிறது. பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் 100 டிகிரி போல் வெப்பம் வாட்டுகிறது. ஆனால் ஈரோடை ஒப்பிடும் பொழுது பிற பகுதிகளில் குறைவு தான். ஈரோடுக்கு அடுத்தபடியாக குறைந்திருப்பது கரூர் பரமத்தி, அதுக்கு அடுத்தபடியாக சேலம், நாமக்கல், தருமபுரி, திருச்சி, கரூர் இந்த பகுதிகள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை, கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகள், மேலும் உள்ளே பெரம்பலூர், உள்ள வடக்கே வேலூர், திருத்தணி, திருப்பத்தூர் இதெல்லாமே. கடலோரம் வாட்டி வதைக்கும் 100 டிகிரி போல் தெரிந்தாலும் ஆனால் 100 டிகிரிக்கு இல்லை, 92 90 ஃபாரன்ஹீட், 95 என்ற அளவில் தான் பிற இடங்களில் இருக்குது ஃபாரன்ஹீட்டில். மலைப்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் குறைந்த வெப்பம் என்பது கொடைக்கானல், கொடைக்கானலுக்கு அடுத்தபடியாக குன்னூர், குன்னூருக்கு அடுத்தபடியாக உதகமண்டலம், அதுக்கு அடுத்தபடியாக குறைந்த வெப்பநிலை வால்பாறை. மிகவும் குறைந்த பகுதி வந்து தமிழ்நாட்டில் கொடைக்கானல், கொடைக்கானலுக்கு அடுத்தபடியாக சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய வெப்பநிலை குன்னூர், குன்னூருக்கு அடுத்தபடியாக ஊட்டி, ஊட்டிக்கு அடுத்தபடியாக தான் வால்பாறை. இப்படி வெப்பநிலை இருக்கிறது. மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் மேற்கத்திய இடையூறு காஷ்மீர் வந்து கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது.
ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதியில் பாகிஸ்தான் எல்லையோரம் வறண்ட காற்று. இப்படி வானிலை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் இரு காற்று இணைவு என்பது ஒடிசா, சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, தெலுங்கானாவில் அமைய இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 24, 25 தேதிகளில், 22, 23 ஏற்கனவே எதிர்பார்த்தோம், அதுலேயும் உண்டு. அது எங்கன்னா தெற்கு கேரளா, திருவனந்தபுரம் மற்றும் கொல்லங்கோடை ஒட்டியுள்ள பகுதிகள், ஆந்திர பிரதேச, சாரி மன்னிக்கவும், கேரளா மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தோட எல்லை பகுதி, அதாவது களியக்காவிளை, மார்த்தாண்டம், அப்படியே கொல்லங்கோடு, குளச்சல் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகள், பூவாறு, விழிஞம், திருவனந்தபுரம் இந்த பகுதிகளுக்கு வரக்கூடிய 22, 23 லேசான மழை தருகிறது, நனைக்கும் மழை தருகிறது. வெப்ப சலனம் காரணமாகத்தான் அதுவும் கன்னியாகுமரியே வெப்பம் உயர்ந்து தான் காணப்படுகிறது. வெப்ப சலனம் காரணமாக, இரு காற்று இணைவு காரணமாக அங்கே இருக்கக்கூடிய மலைகளால் குளிர்விக்கப்பட்டு அந்த மழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. அடுத்தபடியாக 22, 23க்கு அடுத்தபடியாக 24, 25 ராமநாதபுரம் மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் மேகம் சூழ்ந்து காணப்படும். ஆங்காங்கே தூறல் காணப்படும். பெரும்பாலும் மதிய நேரத்தில், மாலை நேரத்தில், பெரும்பாலும் 10:30 3 மணிக்குள் கருமேகம் சூழ்ந்து தூறல் காணப்படக்கூடிய இடம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும். காரணம், உயரழுத்த காற்று சுழல தாழ்வழுத்தம், அதாவது கீழடுக்கு சுழற்சி மேலடுக்கு சுழற்சி, அதாவது 1 கிலோமீட்டர் உயரத்தில் 750 மீட்டரிலிருந்து 1 கிலோமீட்டர் உயரத்தில் அது கீழுக்கு சுழற்சி தான். கீழுக்கு சுழற்சி கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் மையமாக வைத்து அமைந்து அது ஆன்டி கிளாக் வைஸில் சுழலும் போது வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் இரு காற்று இணைவு, உயரழுத்த காற்றும் குறைந்த அழுத்த காற்றும் இணைவு வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஏற்படுத்தும். இதனால மேகமூட்டம் கூடுதலாக இருக்கும். 24, 25 பிப்ரவரி 24, 25 மேகமூட்டம் கூடுதலாக இருக்கும். ஒரு சில இடங்களில் தூறலாம், ஓரிரு இடங்கள்ல நனைக்கலாம். நல்லா புரிஞ்சுங்க, ஏதோ மழை கொட்டி தீர்த்து நினைக்க கூடாது. வார்த்தைகளுக்கெல்லாம் ரொம்ப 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 அர்த்தம் கூடுதல். கடலோரம் இரு காற்று இணைவு ஏற்படும் 24, 25 தேதி. அது உள்ளேயும் ஆங்காங்கே ஏற்படுத்தும். பெரும்பாலும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலைப்பகுதி, அதே போல கொல்லிமலை பகுதிகளில் மேகமூட்டம் கூடுதலாக இருக்கும். இப்போ கடந்த 2-3 நாள் கூட மேகமூட்டம் கூடுதலாக இருந்திருக்கும். மலைகளில் அப்படியே மேகங்கள் நிழல் விழுந்து கருமலைகளாக தெரிந்திருக்கும். ஆக இப்படி அது என்ன, நீங்கள் அதை உங்கள் கவனத்திற்கு நினைவிற்கு கொண்டு வருவதற்காக இப்படிப்பட்ட சூழ்நிலை அமைப்பையெல்லாம் நினைவுபடுத்தி காட்டுகிறேன். அதே போல கூடுதல் மேகமூட்டம் 24, 25 ஏற்பட்டு அப்படியே மலையில் இல்லை வெயில் இல்லாமல் அப்படியே ஒரு மலை மட்டும் அப்படியே நிழல் சூழ்ந்து காணப்படுறது தெரியும் தூரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா. அதாவது நாமக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலையும், சேலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலையும், அப்படியே ஏற்காடெல்லாம் நிழல் சூழ்ந்து காணப்படும், மேகமூட்டங்களோடு காணப்படும். வரக்கூடிய 24, 25 அந்த நாட்களிலே ஒரு சில இடங்களில் மதிய நேரத்தில் நனைக்கலாம், தூறல் கூடுதலாக இருக்கும். ஆனால் நனைக்கலாம், தூறலாம், நனைக்கலாம், அவ்வளவுதான் மழை. தூறலாம், நனைக்கலாம். லேசாக ஒரு இரு இடங்களில், அது எங்கன்னே சொல்ல முடியாதுங்க. ஒரு இடம் ராமநாதபுரத்துலேருந்து திருவள்ளூர் எவ்வளோ பெரிய பரப்பு, அது உள்ளே போனீங்கன்னா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி வரைக்கும் உள்ள பகுதிகளில் எங்கேயாவது ஒரு இடத்துல திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, எங்கனாலும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர், எங்கனாலும் ஒரு இடத்துல நனைக்கலாம். டெல்டாவில் கூட உள்ளே நனைக்கலாம், தூறலாம். 24, 25 தேதிகளில் மேகமூட்டத்திற்கும் தூறலாம், நனைக்கலாம் என்கின்ற அமைப்பும் தெரிகிறது. 24, 25. ஆனால் வடக்கே போக போக தமிழ்நாட்டை விட வடக்கே ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா ஒட்டிய கர்நாடக பகுதி, தெலுங்கானா ஒட்டிய ஆந்திர பிரதேச பகுதி, அதை விட கூடுதலாக சத்தீஸ்கர் மற்றும் ஒடிசாவை ஒட்டிய ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா பகுதி, மகாராஷ்டிராவை ஒட்டிய சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி, நாக்பூர் உள்ளிட்ட பகுதிகள், இங்கெல்லாம் மழை காணப்படும். ஆக அதோட தாக்கம்தான் லேசாக இங்கே இருக்கும். இருகாற்று இணைவு வலுவாக இணைவு என்பது சரி சமமாக நன்றாக ஒரு வானிலை அமைப்பை மழையை பொழிவை ஏற்படுத்துவது ஒடிசா, சத்தீஸ்கர். அதோட தாக்கத்தினால 24, 25 இங்கே தூறல் இருக்கும், அவ்வளோதான். அடுத்த மழைன்னு பார்த்தீங்கன்னா 28, 29 இதே போல் மழை வாய்ப்பு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். பிப்ரவரி 28, 29லையும் தூறல் நனைக்க மாட்டே தான் தெரியுது. 28, 29 மேலும் மார்ச் 1, 2 தேதிகளில், மார்ச் 15 தேதிக்கு அப்புறம்தான் வெயில் படிப்படியாக கூடிக்கொண்டே இருக்கும். மழை பொழிவு மார்ச் 21 சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வந்த பிறகு படிப்படியாக அது பரவலாகும். ஆனால் வெயிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் ஒரே மாதிரியாக பரவலாக இருக்கும். ஆக வெயிலை பரவலாக சுடும், கொதிக்கும், அதிக வெப்பநிலை உயரும், சராசரிக்கு ஒப்ப வெப்பநிலை எல்லா இடத்துக்கும் கிடைக்கும்னு சொல்லலாம். ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பெய்யும், குறிப்பிட்ட இடத்தை ஒதுக்கும். ஆகவே உங்களுக்கு மழை பெய்தது போலவே தெரியாது. வானிலை அறிக்கையை கேட்டுவிட்டு வானிலை தவறு என்று பிழை என்று மனது சொல்லும். ஆனால் அதை புரிந்தவர்களுக்கு தான் தெரியும். இப்போ கடந்த முறை மழை சொல்லியிருந்தோம், ஒரு சில இடங்களில் நனைத்தது நனைத்தது என்று அறிந்திருந்தால்தான் ஆக சொன்னது நனைத்தது என்று தெரியும். ஆகவே தன் ஊரில் பெய்யவில்லை என்றால் ஒட்டுமொத்தமாக வானிலை பிழை என்றாகிவிடும் என்பதனால தான் நம்ம சொல்கிறோம். வெயிலை பொறுத்த வரைக்கும் இது கோடை காலம், வெயிலை பொறுத்த வரைக்கும் சீராக எல்லா ஊர்லேயும் ஒரே வெயில். மழையை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் பெய்யும். மாலை இரவு வெப்பசலன மழையும் அப்படித்தான் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும்.
மழை பெய்த இடங்கள் அறிக்கையை பார்த்தால்தான் பெய்திருக்கிறது என்று தெரியும். அல்லது செய்தித்தாள்களையோ அல்லது தொலைக்காட்சி ஊடகங்களையோ பார்த்தால்தான் மழை பெய்த தகவல்களுக்கு தெரிய வரும். ஆகவே தன் ஊரில் வெயில் தான் பரவலாக இருக்கும். எல்லா மாவட்டங்களிலும் வெயில் தான் இருக்கும், கூடுதலாக மழையும் இருக்கும். ஒப்பிடும் பொழுது வெயில் பரவலாகவும் மழை ஒரு சில இடங்கள்லையும் இருக்கும் பொழுது அது தனக்கு பெய்யும் பொழுதுதான் அது உறுதியாக நமக்கு பெய்தது என்று சரி என்று வானிலை உண்மை என்று தெரிய வரும். ஆகவே பரவலாக வெயில், ஆங்காங்கே மழை, அதுவும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அடிக்கடி பெய்து அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கும், ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தொடர்ந்து ஒதுக்கும். ஆண்டு முழுவதும் மழை பெய்யாத இடம் கூட சில இடம் இருக்கிறது. ஆண்டு முழுவதும் மழை பெய்யாத இடம் கூட சில இருக்கிறது. ஆண்டு முழுவதிலும் பெரும்பாலான நாட்கள் மழை பெய்த நாட்கள் இடங்களும் இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட இயற்கை அமைப்பு கொண்டது தான் தமிழ்நாடு. ஆகவே தொடர்ந்து வானிலை ஆய்வறை கூட இணைந்திருந்து வரக்கூடிய 24, 25 தூறல் நனைக்கும் மழை வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா உட்பட ஆங்காங்கே இருக்கும் தூறல் நனைக்கும் மழை ஒரு சில இடங்களில் என்பதை நினைவில் கொண்டு, அடுத்தது 22, 23 கன்னியாகுமரி மாவட்டத்தோட, அடுத்தது 28, 29 தூறல் நனைக்கும் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு, மார்ச் 21க்கு பிறகு படிப்படியாக வெப்பசலன மழை கிடைக்கும். ஆனால் வெயிலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கும். வெயில் வாட்டும், கண்டிப்பாக 100 டிகிரியை தாண்டும். பெரும்பாலான இடங்களில் வரக்கூடிய 20ஆம் தேதியிலும் சொன்னோம், இன்றையிலிருந்து நாளை இதை விட கூடுதலான வெயில் இருக்கும், நேற்றை விட இன்று கூடுதலான வெயில் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.